தாராபுரம் அப்படின்னாலே இப்போ ஃபேமஸாக இருக்கிறது சேலம் ஆர்ஆர் பிரியாணி தாங்க. ஆனால் நான் சும்மா ஒன்றும் சொல்லலைங்க, சாப்பிட்டு பார்த்துட்டு தான் சொல்கிறேன். ரொம்ப நாளாவே தாராபுரம் போகிறப்பெல்லாம் எங்கள் வீட்டுக்காரர் கூப்பிட்டுட்டு இருக்கிற இந்த ஹோட்டலில் சாப்பிட போகலாம் வாங்கன்னு. அவ்வளோ தூரம் போய் எங்கே யூட்டர்ன் போட்டு வர்றது அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போய் சாப்பிட்லான்னு சொல்லிடுவாங்க. இவ்வளோ நாளாக தாராபுரம் வரீங்களே, நீங்கள் இதை கவனிக்கலையா, இங்கே கட் கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொன்னதுக்கப்புறமா அட ஆமால நான் இதை கவனிக்காமல் விட்டுட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு சரி வா போகலாம் அப்படின்னாங்க. தாராபுரம் போயிட்டு ரிட்டன் வீட்டுக்கு போகிற வழியில் அப்படியே வந்து நாங்கள் உள்ள என்ட்ரு ஆகிட்டோங்க. கார் பார்க்கிங், டூ வீலர் பார்க்கிங்னு எதுக்கும் பஞ்சம் இல்லைங்க. பயப்படாமல் நீங்கள் கொண்டு போய் காரை நிறுத்தலாம். அந்தளவுக்கு வந்து இட வசதி இருக்குது. சருன்னு காரை கொண்டு போய் நிறுத்திட்டு விறுவிறுன்னு உள்ள நடக்க ஆரம்பிச்சாச்சுங்க. போனோன்னு வந்து என்னென்ன வேணுமோ ஆர்டர் கொடுத்தாச்சு. அந்தளவுக்கு பசி வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. உள்ளே போனதும் அடிக்கிற வெயிலுக்கு சும்மா குளு குளு குளுன்னு இருந்துச்சுங்க. ஃபுல் ஏசி. அடிக்கிற வெயிலுக்கு உள்ளே போய் வந்ததும் அவ்வளோ அருமையாக இருந்துச்சுங்க. பிரியாணிக்குன்னு பேர் போன நம்ம சேலம் ஆர்ஆர் பிரியாணி இப்போ தாராபுரத்தில் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக வந்து நீங்கள் ஒரு டைமாவது ட்ரை பண்ணி பார்க்கணும். நாங்களும் பிரியாணி ஆர்டர் பண்ணாமல் இருந்தால் எப்படி, பிரியாணி ஆர்டர் பண்ணிவிட்டு கூடவே வந்து நான், பட்டர் சிக்கன், தந்தூரி இதெல்லாமே வந்து வாங்கியிருந்தோம். கோலா உருண்டையும் இங்கே ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னாங்கன்னு சொல்லிட்டு கோலா உருண்டையுமே வாங்கியாச்சுங்க. மட்டன் கோலா உருண்டை தான் வாங்கியிருந்தோம். எல்லாமே வந்து டேஸ்ட் வைஸ் ரொம்ப சூப்பராக இருந்தது. என்னோட வீட்டுக்காரருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிரியாணி சாப்பிட்றதுக்கு முன்னாடியே அந்த பட்டர் சிக்கனை வாயில வச்சுட்டு அதை தான் ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அவ்வளோ வந்து டேஸ்ட்டாக இருந்ததுன்னு சொல்லி சாப்பிட்டுட்டே இருந்தாங்க. பிரியாணியில் பீஸ் எல்லாமே வந்து சூப்பராக அருமையாக வந்துருந்துச்சுங்க. பிரியாணி கூட மெயினான விஷயமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த தால்ச்சா தான். இந்த தால்ச்சா வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா தான் வந்து அல்டிமேட்டாக இருக்குங்க. ஒரு பிரியாணி வாங்கினோங்க, மூணு பேர்த்தினால சாப்பிட முடியல, இன்னும் வந்து மிச்சமாயிடுச்சு பாருங்க. அந்தளவுக்கு வந்து குவான்டிட்டி அதிகமாக இருந்துச்சுங்க. டேஸ்ட் வைஸ் வந்து சொல்லிக்கவே தேவையில்லை. ரேட்டுமே வந்து நார்மலான ரேட்டு தான். சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே வந்து ஒரு பன்னீர் சோடா வாங்கி குடிச்சிட்டு அதுக்கப்புறம் அப்படியே வந்து கிச்சனை வந்து போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டோங்க. அவ்வளோ நீட்டாக வந்து க்ளீனாக வந்து வச்சுருந்தாங்க. சிக்கன் வெரைட்டி, மட்டன் வெரைட்டின்னு எல்லாமே இருக்குங்க. அந்த நல்லியை பார்க்கும்போது அடடா வாங்காமல் விட்டுட்டோமே அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. பச்சை புளி ரசம் இதெல்லாமே இருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் அப்படியே நம்ம வந்து பிரியாணி சைடு வந்தாச்சு. இந்த பிரியாணி உடைக்கிறத பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருந்துச்சுங்க. நம்ம படையப்பா ஸ்டைலில் பக்காவாக பார்சல் வேறு பண்ணிட்டு இருந்தாங்க. பார்க்கறக்கே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அதை வந்து அப்படியே ஒரு வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். சரி ஓகேங்க, நம்ம மெயினாக ஒரு விஷயத்துக்கு வருவோம். நீங்கள் ஏதாவது கெடா வெட்டுறீங்க, காது குத்துக்கு கெடா வெட்டி இந்த மாதிரிலாம் வச்சுருக்கீங்க அப்படின்னா நீங்கள் கெடாயை மட்டும் வெட்டி கொடுத்தா போதுங்க. இவங்களே வந்து சமைச்சு கொடுத்துருவாங்க. அதுவும் கம்மியான ரேட்டுக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் அந்த மாதிரி இருக்குது அப்படின்னா இங்கே வந்து கடாயை வெட்டி கொடுத்துருங்க, மற்றதெல்லாம் அவங்களே பார்த்துப்பாங்க. அப்புறமுங்க பார்சல் வாங்குறதுக்கு ஹோட்டலுக்குள்ளெல்லாம் போக வேண்டியது இல்லைங்க. வெளியிலேயே வந்துட்டு நம்ம அவுட் சைடில் வாங்கிக்கலாம். லேட் பண்ணாமல் குயிக்காக பார்சல் பண்ணி கொடுத்துருவாங்கங்க. இங்கே பக்கெட் பிரியாணியுமே வந்து அவைலபிளாக இருக்குங்க. சேலம் ஆர்ஆர் பிரியாணியை ஒட்டியே வந்து பார்த்தீங்கன்னா காஃபி ஷாப்பும் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இங்கே வந்து ice cream, A one chips இந்த மாதிரி எல்லா ஐட்டமுமே வந்து கிடைக்குதுங்க. காஃபியுமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா திக்காக ஸ்ட்ராங்காக சூப்பராக இருந்துச்சு. நாங்களும் வந்து ஸ்ட்ராங்காக வந்து ஒரு காஃபி குடிச்சிட்டு அதுக்கப்புறம் அப்படியே வந்து கிளம்புனோங்க. ஒரு ஹோட்டல் நிறுத்தணும்னா மெயினாக எதிர்பார்க்குறதே வந்து பார்த்தீங்கன்னா டாய்லெட் நீட்டாக இருக்குதா அப்படிங்கிறது தான். அந்த பயமே உங்களுக்கு தேவையில்லைங்க. அவ்வளோ க்ளீனாக நீட்டாக இருக்குங்க. திருப்தியாக சாப்பிட்டுட்டு எவ்வளோ நேரம் வேணாலும் வெளியில் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு போகலாங்க. அந்த அளவுக்கு வந்து ஸ்பேசியஸாக இருக்குது. கண்டிப்பாக ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். Thank you.